இன்றைக்கி எப்படி பை நெட்வொர்க் வந்து இந்த உலகத்தை கலக்குச்சோ அதே மாதிரி இன்றைக்கி இன்டர்லிங்க் நெட்வொர்க் இந்த உலகத்தை கலக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இன்டர்லிங்க் நெட்வொர்க்கில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்குன்னு முன்னாடி இன்டர்லிங்க் நெட்வொர்க்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதனோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம ஆப்போட லிங்க் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் ரீடைரக்ட் ஆகும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்தோன்னே ஒரு two to three seconds wait பண்ணுங்கள், உங்களுக்கு ஆப் ஓப்பன் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே அலோவ் கொடுத்துட்டு so get started now click பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சைன் அப் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ரேண்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பரை நீங்கள் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நம்பர், எந்த நம்பர் அங்கே அவைலபிளோ ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு டிஜிட் நீங்கள் மறக்காத மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க நம்ம ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஓகேவா? திரும்ப அதே பாஸ்வேர்டை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சைன் அப் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் எந்த நாளும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். நீங்கள் சைன் அப் வித் ஜிமெயிலே சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு இமெயில் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்தோடனே வந்து நீங்கள் உங்களோட இன்டர்லிங்க் ஐடி ஷோ ஆகும். நீங்கள் லாகின் கொடுத்துக்கலாம். ஸோ லாகின் கொடுத்தோடனே அந்த பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் வித் ஜிமெயில் நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த அக்கௌண்ட் அங்கே லிங்க் ஆகிருக்கும். அதே இமெயிலை திரும்ப கொடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். So I have got it இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ டாப்பில் ரைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொம்மை சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வேலை என்ன பண்ணணும் அப்படின்னா ரெஃபரலை நீங்கள் கிளிக் பண்ணணும். பண்ணிவிட்டு அதில் ஹியூமன் கேஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் என்னோடய ரெஃபரல் கோட், அதாவது double nine five two four double nine one three seven five six இதை போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆயிரம் டோக்கன் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு டூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வெரிஃபை now அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். வெரிஃபை now click பண்ணிக்கோங்க. ஸோ இதான் நம்ம இன்டர்லிங்கோட அந்த ஹியூமன் ஹேஸ். அதாவது நம்ம சொல்லியிருப்போம் ஸ்டார்டிங்கில் எந்த ஒரு கேஒய்சி இல்லாமல் அட்வான்ஸ் ஃபியூச்சரை கொண்டு கொண்டு வராங்க. நம்ம ஃபேஸை ஷோ பண்ணி நம்ம கேஒய்சி வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேஸை வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு வந்து கொண்டு போக சொல்லும். அதில் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு கேஒய்சி கம்ப்ளீட் ஆகும். ஸோ லெஃப்ட்டு, அடுத்து ரைட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை அப்பில் நீங்கள் பண்ணணும். அடுத்து டவுனில் வந்து உங்கள் ஃபேஸ் வந்து நீங்கள் கொண்டு போகணும். இப்படி கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஃபேஸ் வந்து உங்களுக்கு வெரிஃபை ஆகிரும். ஸோ நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபையிங் your identity அப்படின்னு சொல்லி ஒன்று லோட் ஆகும். தென் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எனக்கு ஃபெயில்டுன்னு வந்திருக்கு. என்னோடய ஃபேஸ் நான் சரியாக ஷோ பண்ணாதனால, கிளியராக இல்லாதனால. ஸோ நம்ம திரும்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு வெளியே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் ஓகே கொடுத்தோன்னே திரும்ப அந்த ரெஃபரல் ஐக்கானை கிளிக் பண்ணி கீழே மைன் யுவர் டிஎல்ஜின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ஐடிஎல்ஜி டோக்கன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட் ஆகிரும். ஸோ then நீங்கள் பேக் வந்துட்டு மைன் your டிஎல்ஜின்னு கீழே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் மைன் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஆட் வரும், ஒரு ஃபைவ் செகண்டு. அது இன்ட்டு கொடுத்துட்டு திரும்ப நீங்கள் மைன் டிஎல்ஜி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி டோக்கன் பார்த்தீங்க அப்படின்னா ஆட் ஆயிரும். ஸோ நீங்கள் எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் மைன் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த டோக்கன்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே லிஸ்ட் ஆக போகுது. அதனால் ப்ராப்பராக மைன் பண்ணுங்கள். இந்த நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. ஸோ கூகுளோட ஸ்டார்ட் அப் பேக்கப்பும் இருக்குது. ஸோ கூகுள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதுக்கு பேக்கப் கொடுக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க, என்எஸ்சி. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம சேனலில் நீங்கள் அப்டேட்டாக இருங்க. ஸோ இன்டர்லிங்கை பற்றி ஸோ எவ்ரி அப்டேட் நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா?